வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் Krishna FM channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். பியானோ வாசிக்கும் பூனை அப்படிங்கிற ஒரு குறும்புதினம் தொடர்ந்து பார்த்துட்டே வந்தோம் இல்லையா? நேற்று 2 அத்தியாயம் முடிந்தது. இன்று 3வது அத்தியாயத்திற்குள் செல்ல இருக்கிறோம். பியானோ வாசிக்கும் பூனை குறும்புதினம் எழுதியவர் ரா. ராஜசேகர் அவர்கள். எழுத்தாளர் ரா. ராஜசேகர் அவர்களின் கற்பனையில் எழுந்த இந்த படைப்பை தொடர்ந்து வாசிப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். வாருங்கள், தற்பொழுது 3வது அத்தியாயத்திற்குள் செல்லலாம். அதாவது மியாவ் 3 என்று எழுதியிருக்கிறார். அந்த கதைக்குள் செல்லாமா? நேற்று என்ன ஆனது? எல்லாம் அந்த வெள்ளை மண்டை பூனையை ஒரு கை பார்த்து விட வேண்டும் அப்படின்னு கூட்டம் போட்டது இல்லையா? வெள்ளை மண்டை பூனையும் வந்து சேர்ந்தது அந்த இடத்திற்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இன்றைக்கி என்ன நடக்குது அந்த கோயில் வாசல் அப்படின்னு பார்க்கலாம். வெள்ளை மண்டை பூனை கோயில் நடைவாசலில் படுத்திருந்தது. அருகில் குண்டு பூனை உக்காந்துட்டு தன் முன் கைகளால் வெள்ளை மண்டை பூனையை தடவி கொடுத்து கொண்டிருந்தது ஆறுதலாக. வெள்ளை மண்டை பூனை தூர வெளியை வெறிக்க பார்த்துட்டு இருந்தது. அங்கிருந்த வேப்ப மரம் ஒன்று அசைந்து கொண்டிருந்தது. அதிலிருந்து பழுத்த இலைகள் சில உதிர்ந்து கொண்டிருந்தது. அதன் ஒரு இலை வெள்ளை மண்டை பூனையின் தலையில வந்து விழுந்தது. பூனை தலையை அப்படியே ஆட்டுனுச்சு. அந்த இலை அருகில் விழுந்தது. பழுத்த அந்த இலையையே பார்த்துட்டு இருந்தது வெள்ளை மண்டை பூனை. புற்களின் மத்தியில் கிடந்த பழுத்த இலை பூனையின் கண்களுக்கு காட்டுக்குள் கிடக்கும் ஓர் தனி இலை போல தெரிந்தது. உதிர்தலில் ஒரு உள்ளுணர்வு உறைந்திருக்கும் தானே, அதை உணர்த்தவோ விளக்கவோ இயலாது, உணர மட்டுமே இயலும் அப்படிங்கிறது தான் இயல்பு, திரிவற்ற இயல்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த உணர்தல் ஏதோ ஒன்றை நோக்கி உந்தி தள்ளும். அது முன்னோக்கியதா அல்லது பின்னோக்கியதா அப்படிங்கிறது சூழலின் சூட்சுமம் சார்ந்த விஷயம். அங்காளம்மன் கோயிலில் நடந்த பூனைகளின் ரகசிய கூட்டத்தில் தான் உள்ளே வந்ததில் இருந்து நடந்த நிகழ்வுகள் வெள்ளைமண்டை பூனையின் கண்களிலும் மனதிலும் அப்படியே காட்சியாக ஓடத் தொடங்கியது. தன்னை அழைத்து வந்த 2 பூனைகளும் சுவர் ஏறி குதித்து கோயிலுக்குள் சென்றதுக்கப்புறம் வெள்ளைமண்டை பூனை ஆற அமர வெளியில இருந்து கோயில் சுவரில் தாவி ஏறி அமர்ந்துக்குச்சு. அதை பார்த்த மற்ற பூனைகள் கரும்பூனைக்கு ஜாடை காட்டியது. ஏற்கனவே அது தனக்கும் தெரியும் அப்படிங்கிறது மாதிரி லேசாக மிக மெதுவாக தலையை திருப்பி வெள்ளை மண்டை பூனையை பார்த்தது அந்த கரும்பூனை. சுவரிலிருந்து கீழே இறங்குமாறு தலையை அதிகார தோரணையுடன் மேலும் கீழும் அசைத்தது அந்த கரும்பூனை. மூக்கையும் மீசையையும் முன்கையால் துடைத்து கொண்டது வெள்ளை மண்டை பூனை. எம்எல்ஏ வீட்டில் இருக்க நானே அடக்கி வாசிக்கிறேன், நீ மீசையை முறுக்கிறியா என்று தனக்குள் எண்ணிக்கொண்டு பார்த்தது அந்த கரும்பூனை. நீ சொல்லியெல்லாம் இறங்க நான் ஒன்றும் சாதாரண பூனை இல்லைப்பா, சத்திரிய பூனை அப்படின்னு தன் மனசுக்குள்ளே எண்ணிக்கொண்டதாக உடலை வளைத்து உயர்த்தி அதுக்கப்புறம் மீண்டும் அமர்ந்து முன்னங்கைகளை கழுத்துக்கு பின் கட்டி கொண்ட மாதிரி வைத்துக்கிட்டு பார்த்தது அந்த வெள்ளை மண்டை பூனை. ஆனால் இந்த வெள்ளை மண்டையன் வேற மாதிரி தான் என்று மற்ற பூனைகள் மனதுக்குள் நினைத்துக்கிச்சு. கரும்பூனை தங்களை கடித்து குதறிவிடும் அப்படிங்கிறதுனால அனைத்து சாதாரண பூனைகளும் அமைதியாக அப்படியே அமர்ந்திருந்தது. நடப்பதை வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருந்தது. வெகு நேரமாக கரும்பூனையையும் மற்ற பூனைகளையும் கழுத்து வலிக்க மேலே அமர்ந்திருக்கும் தன்னை பார்க்க வைத்துவிட்டு மெதுவாக கேட் கம்பியை பிடித்து சர்ரென கீழே வந்தது அந்த வெள்ளை மண்டை பூனை. மற்ற பூனைகளில் சில அதை அப்படியே ரசித்து பார்த்தது. ஆனாலும் அதை மனதுக்குள் வைத்தபடியே கல் குடித்த பூனை மீண்டும் போதையில் மியாவ் சத்தம் எழுப்பியது. இப்போது அது தலையை கீழே புதைத்து புட்டத்தை உயர்த்தியவாறு கிடந்தது. மெல்ல அடி எடுத்து யானை நடை நடந்து தண்ணீர் தொட்டி அருகே சென்றது வெள்ளை மண்டை பூனை. கீழே அமர்ந்து கரும்பூனையை மேலே பார்க்க வேண்டிய நிலை இருந்தது. அதனால சுற்றிலும் பார்த்தது வெள்ளை மண்டை பூனை. தண்ணீர் தொட்டிக்கு எதிரே நிறுத்தப்பட்டிருந்த சாமி ஊர்வலத்துக்கு பயன்படுத்தப்படும் சப்பரம் அது கண்களுக்கு தெரிஞ்சது. அது மேலே பாய்ந்து ஏறி அமர்ந்து கீழே பார்த்தது. கரும்பூனையும் மற்ற பூனைகளும் மேலே பார்த்துட்டு இருந்தது. கடுப்பும் காண்டுமான கரும்பூனை தொண்டையை அப்படியே செருமியபடி பேச தொடங்குச்சு. உனக்கு என்ன பெரிய இவன்னு நினைப்பா அப்படின்னு கரும்பூனை கேட்டது. வெள்ளை மண்டை பூனை தான் அணிந்திருந்த ஓட்டை கருப்பு கண்ணாடியை அப்படியே சற்றே கீழே இறக்கி கரும்பூனையை பார்த்தது. இது கரும்பூனைக்கு மேலும் கடுப்பை உண்டாக்கியது. பிரபலங்களின் வீட்டில் வளரும் பூனைகளுக்கும் ரொம்ப கடுப்பையே தந்தது. ஆனால் மற்ற பூனைகளுக்கு உள்ளுக்குள் லேசான மகிழ்வை தந்தது. நீ யாருன்னு தெரியுமா உனக்கு? பஞ்சாயத்து தலைவர் வீட்டு பூனை கேட்டது வெள்ளை மண்டை பூனையை பார்த்து. வெள்ளை மண்டை பூனை உடலை குலுக்கி தன் கழுத்து பகுதியை உயர்த்தி எல்லா பூனைகளையும் அப்படியே பார்த்தது. எல்லா பூனைகளுமே அதன் உடல் மொழிக்கு அர்த்தம் புரியாமல் அப்படியே குழம்பி தான் போய் பார்த்துட்டு இருந்தது. ஏய் வெள்ளை மண்டையா, நீ முதல்ல பூனை வம்சமானே எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு அரசு அதிகாரி வீட்டு பூனை சொன்னுச்சு. இதை கேட்டதும் வெள்ளை மண்டை பூனை எழுந்து நடுமுதுகை மட்டும் தூக்கி பின் அதை கீழே இறக்கி முன்னும் பின்னும் கால்களை விரித்து உடலை படகு போலாக்கி பின் உயர்த்தி புலியைப் போல நடந்தது இங்கும் அங்கும். அதுக்கப்புறம் அமர்ந்து தன் முன்கையால் கண்ணாடியை தூக்கிவிட்டு தலையை அப்படியே உயர்த்தி வானத்தை பார்த்தது. கரும்பூனை, அடிங்க என்ன ஒரே திமிரா நடந்துக்கிற அப்படின்னு கோபமாக கேட்டுச்சு. கருப்பு கண்ணாடியை இறக்கிட்டு கரும்பூனையை பார்த்து கண்களை சிமிட்டி விட்டு அதுக்கப்புறம் மீண்டும் கண்ணாடியை சரியாக அணிந்து கொண்டு நாவை சுழட்டி சுழட்டி தன் மூக்கை நக்கியது அந்த வெள்ளை மண்டை பூனை. நாங்கள் வரோம்னு தெரிஞ்சே நீ பாலை தட்டி விட்டு தரையில் கொட்டிட்டு ஓடினதெல்லாம் சரியான சில்லறத்தனம் இல்லை. நீ முதல்ல பூனையாக இருந்தால் இதை செஞ்சிருக்க மாட்டேன்னு இப்போவாச்சும் புரியுதா அடுத்தவங்க சாப்பாடை தட்டி விடுறதை விட பெரிய பாவம் வேற ஒன்றுமே கிடையாது அப்படின்னு தன் கண்டனத்தையும் கோபத்தையும் காட்டியது அந்த கரும்பூனை. அட, அவன்கிட்ட என்ன அடுப்பில் இருக்க பால் மாதிரி இப்படி பொங்கிக்கிட்டு, அவன் யாருன்னு சொன்னால் அசிங்கப்பட்டு நிற்க போகிறான், அதை தான் செய்யணும். அதை விட்டுட்டு எலெக்ஷனில் சொன்னதை ஏன் செய்யலேன்னு கேட்டால் இல்லாத கதையெல்லாம் பேசுகிற எம்எல்ஏ மாதிரி பேசக்கூடாது என்று அரசு அதிகாரி வீட்டு பூனை சொன்னுச்சு. தினம் அந்த பேச்சு கேட்டு பழகி போச்சுல்ல அதான் என்றது இன்னொரு பிரபலத்தின் வீட்டில் வளரும் பூனை. வெள்ளை மண்டையனை பற்றி மட்டும் பேசலாம், தேவையில்லாமல் அரசியல்வாதிகளை பற்றியெல்லாம் பேசக்கூடாது, அப்புறம் மற்ற வேலை செய்கிறவங்களை பற்றி நாங்களும் பேசுகிற மாதிரி வரும் அப்படின்னு பஞ்சாயத்து தலைவர் வீட்டு பூனை விசுவாசம் பேசியது. ஆமாம், அப்புறம் அப்படித்தானே போகும் என்றது அதை ஆமோதித்த கவுன்சிலர் வீட்டு பூனை. இந்த பேச்சையெல்லாம் கேட்டுட்டே இந்த வெள்ளை மண்டை பூனை கண்ணாடியை கழட்டி தூக்கி போட்டுட்டு தலையை சப்பரத்தின் பலகை மீது வச்சு இளம் சிவப்பு மேலன்னமும் கூரிய பற்களும் தெரிய நாக்கு உள்வாங்க பெரிய கொட்டாவி விட்டு கண்களை மூடி தூங்க தொடங்குவது போல போக்கு காட்டியது. இதை பார்த்த மற்ற பூனைகள் கோரசாக மியாவென்று சந்தோஷத்தில் கத்தியது. சுற்றும் பூனை உள்ளிட்ட பிரபலங்களின் வீட்டு பூனைகள் மற்ற பூனைகளை பார்த்து முறைத்தது. உடனே மற்ற பூனைகள் பதுங்கி பம்மின. ஏய் வெள்ளமண்டையா, உன் கலரை பாத்தியா? எங்கள் எல்லாரோட கலரையும் பாத்தியா? கருப்பு, வெள்ளை, செவலை, சாம்பல் நிறம் இதெல்லாம் தான் பூனைங்களோட கலரு. ஆனால் எல்லா பூனைக்கும் எந்த கலரில் உடம்பு இருக்கோ அதே கலரில் தான் தலையும் இருக்கும். உன் தலையை பாத்தியா? உடம்பெல்லாம் செவலை, உன் தலை மட்டும் வெள்ளையா நசுங்கின பூசணிக்காய் மாதிரி இருக்குது, ஏன் தெரியுமா அப்படின்னு கேட்டுச்சு. வெள்ளை மண்டை பூனை தனக்கு முன்னால் கிடந்த கருப்பு கண்ணாடியில் தெரியும் தன் தலையை பார்த்தது. கரும்பூனை சொன்னது சரிதான் அப்படின்னு உணர்ந்துக்குச்சு. அது இல்லாமல் இன்னும் நிறைய இருக்குது. உனக்கு அம்மா பூனை யாரு, அப்பன் பூனை யாருன்னு தெரியுமா? முதல்ல நீ பூனைக்கு தான் பிறந்தியா என்று ஏகத்துக்கும் அவமானப்படுத்துவது போல கேட்டது அந்த கரும்பூனை. திரும்பவும் ஏன் வள வளன்னு கருவாட்டு மண்டையை கடிச்சுப்புட்டு கரு புருன்னு கத்துற மாதிரியே பேசணும் என்றது அதிகாரி வீட்டு பூனை. ஆமாம் ஆமாம், இந்த வெள்ளை மண்டையன் அவனோட அப்பன் அம்மா பூனை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே வாலாட்டட்டும், அது அவனால் ஜென்மத்துக்கு முடியாத காரியம் என்றது பஞ்சாயத்து தலைவர் வீட்டு பூனை. ம் அவ்வளோ ஏன், அவன்லாம் முதல்ல ஊருக்குள்ளே வாழ வேண்டிய தகுதியே இல்லாதவன். முதல்ல ஊரை விட்டு துரத்துகிற வேலையை பார்க்கணும், இல்லைன்னா அவனா இந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு ஓட வைக்கணும் என்றது கவுன்சிலர் வீட்டு பூனை. மற்ற பூனைகள் பிரபலங்களின் வீட்டு பூனைகளையும் வெள்ளை மண்டை பூனையையும் பார்த்தது. பிரபலங்களின் வீட்டு பூனைகள் ஒன்றை ஒன்று பூடகமாக பார்த்து கண் சிமிட்டிக்கிச்சு. வெள்ளை மண்டை பூனை சப்பரத்து பலகையில் தலை வைத்தபடி எங்கோ பார்த்துட்டு இருந்தது. இனிமே யார் வீட்டிலையாவது பாலை தட்டி விட்டேன்னு வையே என்று கவுன்சிலர் வீட்டு பூனை தன் முன் கால்களை தூக்கி கொண்டு நின்று வேகமாக எகிரி எகிரி பேசியது.
முதல்ல அவன் பூனை ஜாதியான உறுதிப்படுத்தட்டும் என்றது அரசு அதிகாரி வீட்டு பூனை. அதுக்கு முதல்ல அவனை பெற்றது எந்தெந்த பூனைங்கன்னு கண்டுபிடிக்கணும்ல என்றது கரும்பூனை. மீண்டும் தண்ணீர் தொட்டி மீது இங்கும் அங்கும் நடந்தபடி. ஆனால் இந்த முறை இன்னும் எச்சரிக்கையுடன் தொட்டியில் விழுந்து விடாமல். வெள்ளை மண்டை பூனை பதில் ஏதும் சொல்லாமல் எழுந்து சென்றது. கண்ணாடியை அங்கேயே விட்டுவிட்டு. கரும்பூனை உள்ளிட்ட பூனை கூட்டம் சந்தோஷமாக மியாவ் என கோஷம் போட்டபடி அங்கிருந்து தாவி ஓடி கோயில் சுவரை தாண்டி குதித்து வெளியே போயிடுச்சு. இவ்வளவு கலையவரத்துக்கிடையிலையும் கல் குடித்த பூனை மட்டும் தன் போதை கலையாமலே மியாவ் என்று உளறிக் கொண்டிருந்தது. இப்போது அந்த பூனை தலையை பின்னாலும் கால்களை வளைத்தும் பரிணாமமற்ற பரிணாமத்தில் படுத்து கிடந்தது. சப்பரத்தின் பின்னால் மறைவில் இருந்து வெளிவந்தது குண்டு பூனை ஒன்று. கோயில் நடைவாசல் பகுதிக்கு சென்ற குண்டு பூனை அங்கு அமைதியாக படுத்திருந்த வெள்ளை மண்டை பூனையின் அருகில் போனது. அதன் தலையை தன் முன் கையால் ஆறுதலாக தடவி கொடுத்தது. வெள்ளை மண்டை பூனை தலையை தூக்கி அப்படியே பார்த்தது. குண்டு பூனை வெள்ளை மண்டை பூனையை இறுக்கமாக அணைத்து கொண்டது. இந்த குண்டு பூனை ஒரு பெண் பூனை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆம் நேயர்களே, அடுத்து என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லாம் மீட்டிங் போட்டுட்டு போயாச்சு. இந்த பூனைக்கு இன்னும் என்ன தண்டனையெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அன்பு நேயர்களே, இந்த புதினத்தை பற்றி தங்களுடைய மேலான கருத்துக்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். தங்களுடைய மேலான கருத்துக்களை சொல்லுங்கள் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளையவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.